எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு அருமையான ஒரு தகவலை பகிர்ந்துக்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. முதல்ல இந்த யூடியூப்ல இருந்து காசு வருது காசு வருதுன்னு நிறைய பேர் வீடியோ போடுறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதே மாதிரி இந்த யூடியூப்ல பணம் சம்பாதிக்கிறது ஈஸியான விஷயமா இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்விகள் இருக்கும். அதுக்கு எல்லாமே நான் ஒரு யூடியூபரா எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. முதல்ல நான் இந்த யூடியூபை எப்ப ஸ்டார்ட் பண்ணேன்னு கேட்டீங்கன்னா 2019 மே 16 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா நான் மானிட்டைசேஷன் வாங்கினது எப்பன்னு கேட்டீங்கன்னா 2024 ஜூன் 4 அன்னைக்கு தான் மானிட்டைசேஷன் வாங்கியிருக்கேன். சோ நான் மானிட்டைசேஷன் இந்த யூடியூப்ல வாங்குறதுக்கு 5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 5 வருஷத்துல நான் ஏன் வந்து ரீச் பண்ண முடியல, ஏன் என்னால மானிட்டைசேஷன் வாங்குறதுக்கு ஏன் இவ்வளவு நாள் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த 5 வருஷம் கேப்ல நான் என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல இந்த சரண்யா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்போ நான் வந்து எனக்கு டான்ஸ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெஸ்டர்னா இருக்கட்டும், ஃபோக்கா இருக்கட்டும், கிளாசிக்கலா இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா பண்ணுவேன். ஸ்பெஷலா சொல்ல போனா ஃபோக் டான்ஸ்ல பெரியார் யூனிவர்சிட்டியில நான் காலேஜ் படிக்கிறப்போ சச்சு அம்மா கையில நான் பிரைஸ் வாங்கினேன். ஸோ நிறைய பிரைசஸ் வந்து டான்ஸ்ல வாங்கியிருக்கேன். அதே மாதிரி எனக்கு பேச்சு போட்டியில ரொம்ப ரொம்ப அதிகமான ஆர்வம் இருந்துச்சு. எல்லா டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல்லையும் நான் நிறைய பிரைசஸ் வாங்கியிருக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நிறைய தொலைக்காட்சிகள்ல சிறப்பு பட்டிமன்றங்கள், அப்புறம் டாக் ஷோஸ்ல, இந்த மாதிரி நிறைய டிவியில வந்து டிவி ஷோஸ்ல நிறைய பேசியிருக்கேன். நிறைய பட்டிமன்றங்கள் பேசியிருக்கேன். காலேஜ்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து மேடையில பேசியிருக்கிறேங்க. ஆனா ஆஃப்டர் மேரேஜ் என்னால வந்து வெளியில போய் பேச முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடனே நான் வந்து கன்சீவ் ஆனதுனால ஃபேமிலி, குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸி ஆயிட்டேன். ஆனாலுமே எனக்குள்ள வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. என் கூட பேசின, என் கூட ஸ்டேஜ்ல பேசினவங்க, இப்ப அறந்தாங்கி நிஷாக்கா கூட நான் மேடையில பேசியிருக்கேன் விஜய் டிவில. அப்புறம் குரோஷி, பழனி அண்ணா, இந்த மாதிரி நிறைய வந்து இன்னைக்கு சினி ஃபீல்டுல சூப்பரா கலக்கிட்டு இருக்க நிறைய பேரோட நான் வந்து மேடையில பேசியிருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்து நாம இப்படி இருக்கிறோமே, அவங்க வந்து பெருசா கலக்கிட்டு இருக்காங்க, சாதனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்குள்ள நிறைய அந்த ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் வீட்டுல பட்டிமன்றம் வந்து சேனல்ல மாத்தினாவே, பட்டிமன்றம் ஓடுனாவே நான் டென்ஷன் ஆயிடுவேன். சே, நம்மளால பேச முடியலையே, இந்நேரம் நாம வந்து பேசியிருப்போமே அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாவே இருந்தேன். அப்பதான் என்னுடைய கணவர் எனக்காக ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னா, நம்மளுடைய திறமை அப்படிங்கிறது நீ வெளியில போய் பேசினாதான் உன்னால வந்து அதை நிரூபிக்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. இப்போதைக்கு உன்னால வெளியில போய் பேசவும் முடியாது. உனக்கான நேரம் வரப்போ கண்டிப்பா நானே உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நீ யூடியூப் சேனல்ல பேசு அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக செம்மொழி அப்படிங்கிற ஒரு சேனல், செம்மொழி அரசி அப்படிங்கிறது என்னுடைய பாப்பாவோட பேரு, அந்த பேர்லயே வந்து எனக்காக யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த சேனல் ஓபன் பண்ணி கொடுத்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. என்னன்னா, அப்பாடா நாம எப்படியோ யூடியூப்ல வந்து சூப்பரா ரீச் ஆகிடலாம் அப்படின்னு பயங்கரமா கனவு கண்டுட்டு நான் எப்படி மேடையில பேசுவேன், இப்ப பேச்சு போட்டியில எப்படிலாம் பேசுவனோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடுத்து நான் யூடியூப் சேனல்ல போட்டுட்டு இருந்தேன். ஆனா பயங்கரமா ரீச் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் போட்டுட்டு இருந்தேன். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மேடையில பேசி கைத்தட்டல் வாங்கிடலாம், நிறைய கவிதைகள் பேசிடலாம், அதை நிறைய பேர் வந்து அந்த இடத்துல ரசிப்பாங்க. ஆனா யூடியூப்ல இத்தனை கோடி மக்களுக்கு முன்னாடி அவங்கள ரசிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. சோ எல்லா மக்களுமே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு திறமையை விரும்புவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இங்க நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்க முன்னாடி நம்மளுடைய திறமையை கொண்டு போய் நம்ம வைக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ஸ்பெஷலா ஒரு டேலண்ட் இருக்கணும். சோ நான் வந்து கவிதைகள்லாம் போட்டேன். ஆனா பெருசா ரீச் கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க, வீடியோ வந்து ரீச் ஆனுச்சு, ஆனா பெருசா ரீச் கிடைக்கல. சோ அப்புறம் என்ன பண்ண, நிறைய நான் வீட்டுல வந்து எனக்கு சும்மா இருக்கிறதுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. நான் வந்து MSc MPhil முடிச்சிருக்கேன். நான் வந்து காலேஜ்ல லெக்சரரா ஒர்க் பண்ணேன், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா. ஆனா ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு இங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் த்ரெட் பேங்கிள் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சாரி வந்து ரீசேல் பண்ணினேன். அப்புறம் நிறைய இந்த மாதிரி வீட்டுல இருந்துட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணினேன். ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு நிறைய விஷயங்களை நான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா பாருங்க, நான் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணாலும் எனக்கு வந்து அந்த உள் மனசுல ஆழ் மனசுல நாம வந்து எப்படியாவது பேச்சாளரா பெரிய லெவலுக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்காகவும் முயற்சி பண்ணினேன். பட் ஆனா யூடியூப்ல சரியா நான் கான்சென்ட்ரேட் பண்ணல. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தொட்டு தொட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அதனால என்னால ரீச் பண்ணவே முடியல. அப்புறம் தான் ஒரு கட்டத்துல யூடியூப்ல வந்து ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சேன். ஷார்ட்ஸ் போட்ட உடனே அது வந்து டக்குன்னு ரீச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா சப்ஸ்கிரைபர்ஸும் படிப்படியா வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. ஆனா என்னாச்சுன்னா 90 நாள்ல நம்மளுக்கு 10 மில்லியன் வியூஸ் வந்து வந்துடணும் அப்படிங்கிற ஒரு இந்த இடத்துல ஒரு செக் வச்சிருந்தாங்க மானிட்டைசேஷனுக்கு. ஸோ என்னுடைய எய்ம் என்ன அப்படின்னா, நான் மானிட்டைசேஷன் வாங்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நிறைய பீப்புள்ஸ்க்கு நம்மளுடைய பேச்சை, நம்மளுடைய தமிழ் மேல இருக்கிற ஆர்வத்தை, நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலே நான் ஆரம்பிச்சது. அப்புறம் என்ன ஆச்சுன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சாங்க. அப்ப கரெக்டா ரெண்டாவது பேபி நான் கன்சீவ் ஆயிட்டேன். கன்சீவ் ஆன உடனே மறுபடியும் வந்து இந்த யூடியூபை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு டெலிவரி எல்லாம் முடிஞ்சு வந்து யூடியூப்ல பார்த்தா எனக்கு இருக்கிறது வெறும் 500 வாட்ச் ஹவர்ஸ் தான் இருந்துச்சு. ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் 50,000 வந்துட்டாங்க. ஆனா இப்ப வந்து நம்ம எப்படியாவது யூடியூப்ல வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் வந்து என்னாச்சுன்னா குக்கிங் வீடியோ போட்டேன், அப்புறம் ஹேர் கேர் டிப்ஸ் போட்டேன், பியூட்டி டிப்ஸ்லாம் போட்டேன், அப்புறம் மாடி தோட்டம் எப்படிலாம் நம்ம செடிகளை வந்து பராமரிக்கணும் அதை பத்திலாம் போட்டேன். ஸோ என்ன எதுக்காக இதெல்லாம் நான் போட்டேன்னு ஸோ நான் எதுக்காக இந்த இடத்துல நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கண்டென்ட் வந்து இந்த யூடியூப்ல கொண்டு வந்து போஸ்ட் பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்துல நாம நம்மளோட வீடியோ வந்து வைரல் ஆயிடாதா, அந்த மாதிரி வைரல் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்மளுடைய மோட்டிவேஷன் ஸ்பீச்சை நம்மளுக்கு தமிழ் மேல இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை கொண்டு வந்து நம்ம இந்த யூடியூப்ல வீடியோவா போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணேன்னா, how to make fried rice அப்படிங்கிற ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு வீடியோவை நான் வந்து எடுத்து நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு அந்த லிங்கை வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணேன். அப்ப நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஆரம்பத்துல என்னுடைய அந்த லிங்க் எல்லாம் எடுத்து ஸ்டேட்டஸ்ல வைப்பேன், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி ஷேர் பண்றப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா, மேடையில மைக்கு புடிச்சு பேசுன ஒன்ன கூட இந்த யூடியூப் வந்து குக்கிங் வீடியோ எல்லாம் போட வச்சிருச்சு, கரண்டி புடிச்சு இன்னைக்கு நீ வந்து குக்கிங் வீடியோ போட்டுட்டு இருக்க, என்னாச்சு உன்னோட டேலண்ட், நீ உன்னுடைய பேச்சு திறமெல்லாம் என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் போடுற, அந்த மாதிரி என்கிட்ட அந்த பொண்ணு கேட்டா. சோ அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிய ஆரம்பிச்சது, நாம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறதே எனக்கு அன்னைக்கு தான் நான் பிலீவ் பண்ண ஆரம்பிச்சேன். சோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து என்னன்னா, யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், நமக்கு ரீச்சே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நாம எந்த வழியில போகணுங்கிறதுக்காக இந்த யூடியூப கையில எடுத்தோமோ அந்த மாதிரி வீடியோஸ நம்ம இங்க போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக மோட்டிவேஷன் கண்டென்ட்டை போட ஆரம்பிச்சேங்க. பாருங்க, அந்த யூடியூப்ல மோட்டிவேஷன் கண்டென்ட்டை தொடர்ந்து 4 நாள் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்பதான் எனக்கு யூடியூப்ல வியூவர்ஸ் வந்து அதிகமா வர ஆரம்பிச்சாங்க. சோ அப்பதான் லாங் வீடியோஸ் வந்து எனக்கு நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்குல அந்த வீடியோஸ் எல்லாமே வியூஸ் போகுது அப்படின்னா இந்த இடத்துல நான் சரியான கண்டென்ட்டை சூஸ் பண்ணதுதான். சோ ஒரு விஷயம் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூப்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணது, இந்த யூடியூப்ல வந்து நான் பெருசா வரணும்னு நினைச்சது எதுக்காகனா, யூடியூப்ல பணம் சம்பாதிக்கணும், மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாதுங்க. இந்த இடத்துல நான் தினம் தினம் நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூடியூப்ல இந்த பிளாட்ஃபார்மை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த இடத்துல நான் முதல்ல யாருக்கு thank பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய கணவருக்கு தான். ஏன்னா இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி அவ சாதனை பண்றது அப்படிங்கிறது இங்க பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஆனா அவளுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் அவ ஒரு விஷயத்த சாதிக்கிறா அப்படின்னா கண்டிப்பா அவளுக்கு பின்னால யாராவது ஒருத்தர் சப்போர்ட்டிவா இருந்தே ஆகணுங்க.
அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னுடைய சப்போர்ட்டிவா என்னுடைய கணவர் வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தூணா இருக்காரு அப்படின்னு நான் சொல்றதுல ரொம்பவே பெருமைப்படுறேன். சோ நான் எதுக்காக இதை இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த யூடியூப்ல மானிட்டைசேஷன் ஒரே வாரத்துல எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எலிஜிபிள் ஆயிட்டேன். ஸோ 4000 மணி நேரத்தை ரீச் பண்ணிட்டேன், எல்லாமே எலிஜிபிள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்டே வந்து அந்த பொறுப்பை விட்டுட்டேன். மானிட்டைசேஷன் அப்ளை பண்றது, அப்புறம் இந்த கூகுள் ஆட்சென்ஸ்ல இருந்து அந்த 6 டிஜிட் நம்பர் வர்றது, இது எல்லாமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்களே வந்து எல்லாமே அப்ளை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் யூடியூப்ல இருந்து ரெவென்யூ வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இந்த யூடியூப்ல வந்து ஓகே நாமளும் ஒரு யூடியூபர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இந்த இடத்துல நாமளும் ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறத இந்த யூடியூப் மூலமா நாம நிரூபிச்சிருக்கோம் அப்படிங்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒரே ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ பதிவை வந்து நான் போடுறேன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில நீங்க யூடியூப்ல மட்டுமே சாதனை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சாலும் சரி, அந்த விஷயத்துல தெளிவா இருங்க, கான்பிடண்டா இருங்க. உங்களுக்குன்னு ஒரு இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இலக்குகள் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது புடிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை. அதை நம்ம எதுக்காக வாழ்றோம், ஏன் வாழ்றோம்னே தெரியாத ஒரு கேள்விக்குறியோடயே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நகர்த்திட்டு போயிட்டே இருப்போம். சோ உங்களுக்குன்னு ஒரு இலக்குகளை வந்து செட் பண்ணிக்கோங்க. என் வாழ்க்கையில இதுதான்பா என் லட்சியம் அப்படின்னு உங்களுக்காக ஒரு லட்சியத்தை செட் பண்ணிக்கோங்க. அந்த கனவு காணுங்க. அந்த லட்சியத்துக்காக நம்ம எப்படி அதை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கறத கனவு காணுங்க. அந்த கனவுகளுக்காக உழைங்க, அந்த கனவுகளுக்காக ஓடிக்கிட்டே இருங்க. ஓட முடியலையா நடந்து போங்க, நடந்தும் போக முடியலையா அட்லீஸ்ட் நகர்ந்துகிட்டு உருண்டு உருண்டாது போங்க. ஆக மொத்தம் உங்களுடைய கனவுகளுக்காக நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய முயற்சி எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 மாசம் வந்து ஒரு விஷயத்துக்காக நம்ம முயற்சி பண்றோம், அடுத்து ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு அடுத்து ஒரு மாசம் நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா, என்னோட யூடியூப் சேனல் 5 வருஷம் ஆச்சு பாத்தீங்களா மானிட்டைசேஷன் வாங்குறதுக்கு. அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க வந்து விட்டு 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 உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப தூரம் ரொம்ப நாள் ஆகலாம். அதனால எந்த ஒரு விஷயத்தை நீங்க கையில எடுத்தாலும் விடாமுயற்சி கண்டிப்பா இருக்கணும், கன்சிஸ்டன்சி இருக்கணும். சோ இப்ப நீங்க யூடியூப்லயே வீடியோ போடுறீங்க அப்படின்னா வீடியோ வந்து கன்சிஸ்டன்டா போடுங்க, ரெகுலரா வீடியோ போடுங்க, அந்த டைமிங்க்கு போடுங்க. சோ நீங்க எந்த விஷயத்த ஃபாலோ பண்ணாலும் அதுக்காக உங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை எடுத்து கொடுக்கும். சோ அதனால நீங்க எந்த விஷயம் பண்ணாலும் விடாமுயற்சியோட போராடுங்க, கண்டிப்பா வெற்றி உங்கள் பக்கம். சோ இந்த மாதிரி என்னுடைய விடாமுயற்சி இன்னைக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றியில தான் நான் இருக்கேன். சோ இந்த யூடியூப்ல எனக்கு பணம் வந்துச்சா வரலையா அப்படிங்கறது நீங்க உங்களுக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க. அதுக்காக நான் ஒரு வீடியோ பதிவு போடுறேன். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.